ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய IOB வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக வந்து எழுநூற்றம்பது வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரரூபா வந்து உங்களுக்கு ட்ரைனிங் சேலரியாக வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்த் மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Overseas பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஹெட் ஆஃபீஸே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சென்னையில் தான் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து நைன்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. டென்டேட்டிவாக வந்து சிக்ஸ்டீன்த் மார்ச் அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த ஸ்டேட் வைஸாக வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா, ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ் இருக்கனால உங்களுக்கு ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு வேகன்சி வந்து பாருங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்குது. ஓவராலாக வந்து எழுநூற்றம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரேக்கப் பண்ணி பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். அதே மாதிரி ஏஜ் லிமிட் வந்து minimum twenty, maximum twenty eight வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Any Degree முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் வந்து நீங்கள் முடிச்சவங்களா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு ஒன் இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ சிட்டியாக இருந்தால் பதினஞ்சாயிரரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஹர்பனாக இருந்தால் உங்களுக்கு பன்னெண்டாயிரரூபா இருக்கும். செமி ஹர்பன் ரூரலாக இருந்தால் வந்து பாருங்கள் பத்தாயிரரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும். அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் எக்ஸாம் இருக்கும். தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க பதில். அதாவது நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் வந்து தமிழ் வந்து நீங்கள் ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து கிடையாது. ஸோ அப்படி இல்லாதவங்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா அந்த டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஸோ எந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இந்த NATS dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த நேட்ஸ் போர்ட்டலில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நேட்ஸ் இல்லைனா வந்து நீங்கள் அந்த நாப்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், apprenticeship India dot gov dot அந்த ரெண்டில் எதுலேயே ஒன்று நீங்கள் போய் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஐஓபிக்கான வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நேட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ பிடபிள்டி கேட்டகரிக்கு நானூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். அதே ஃபீமேல் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எழுநூற்றி எட்டு ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் இருக்கும். ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் இருந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களோட self attested photo copy, original documents எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.